ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக நீ தேடிக் கொண்டிருப்பது நாளை உன்னை தேடி வரப்போகின்றது. என் மீது சந்தேகம் கொள்ளாமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கே அது நன்றாக புரியும். நீண்ட நாட்களாக நீ ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அலைந்து திரிந்து தேடிக் கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் அது உன் கைவிட்டு சென்று கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய கைகளில் வருவது போல நீ நூறு சதவிகிதம் நம்பினாலும் இறுதி ஒரு நொடியில் அது உன் கையை விட்டு சென்று விடுகிறதே என்ற கவலை உனக்குள் இருப்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை கூட உன்னால் அடைய முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் உன்னுடைய சூழ்நிலையை கண்டு நான் எவ்வாறு நிம்மதியாக இருப்பேன்? நீ நிம்மதியாக இருந்தால்தானே நானும் நிம்மதியாக இருப்பேன். அதனால்தான் உனக்கு வேண்டியதை உன்னிடமே ஒப்படைக்க நான் முடிவு செய்து விட்டேன். கவலை கொள்ளாதே, பிரச்சனைகளின் பின்னே ஓடிக்கொண்டே இருக்காதே. நில் தங்கமே, யோசி, புறப்படு. ஓடுவதற்காக அல்ல, எதிர்கொள்ள. மன தைரியத்தோடு நீ எதிர்த்து நின்றால் நிச்சயம் வெற்றி உனதே. எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நீ தைரியமாக இரு. நீ கேட்ட ஒன்று, நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் உடனே உடைந்து விடாதே. அவை எவ்வாறு உன் கையில் வந்து சேர வேண்டும் என்பதை நீதான் யோசிக்க வேண்டும். செயல்படுவது நீ அல்ல, நானே என்று நீ உணரும் அந்த நிமிடம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். உனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நிச்சயம் நான் உன்னை காத்தருள்வேன். எனவே எதற்காகவும் பயப்படாமல் துணிச்சலோடும் தைரியத்தோடும் செயல்படு. உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. நீ நினைத்த கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நினைத்த காரியம் நலமுடன் கைகூட போகின்றது. உன் வாழ்வில் இனி வசந்தங்கள் உண்டாகப் போகின்றது. உன் கண்களில் நான் துயரத்தை பார்த்தேன் தங்கமே. நாளையில் இருந்து உன் வாழ்வில் நீ மகிழ்ச்சியை பார்க்க போகின்றாய். அதை உன் அப்பா நான் பார்த்து சந்தோஷப்பட போகின்றேன். தடைகளையும் எதிர்ப்புகளையும் துணிவுடன் எதிர்கொண்டு முன்னேறும் பொழுது வெற்றிகள் மலராகவும் மாலையாகவும் மகுடமாகவும் வந்து சேரும். இனிவரும் நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அழகானவையாக மாறப்போகின்றது. உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் தங்கமே. காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். நீ எதை தேடுகின்றாயோ அது உன்னை தேடி வரும். அதை வைத்துக்கொண்டு நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம்.
எப்பொழுதும் சந்தோஷமாக இரு தங்கமே, புன்னகையுடன் இரு. சந்தோஷத்தை வரவேற்க இப்பொழுது நீ தயாராக இரு. கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.